வணக்கம். இன்றைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சுக்கிரன் சனி. இது ஒரு அருமையான யோகம். ஏன்னா ஒரு ஆண் ஜாதகத்திலேயோ பெண் ஜாதகத்திலேயோ சுக்கிரன் சனி காம்பினேஷன் இருந்ததுன்னா அது ரொம்ப ஒரு நல்ல விதமான யோகங்களையும் செய்யும். அதிகமாக ஒரு நல்ல சம்பாதிக்கக்கூடியவங்க, நல்ல வசதியானவங்க, ஒரு சொத்து பத்துக்களெல்லாம் இருக்கக்கூடியவங்க, நல்ல ஒரு கௌரவமான வேலைக்கு போகக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு இருக்கும். அதுலேயும் மேரேஜுக்கு பின்னால் ஒரு வளர்ச்சி சொல்கிறோம் இல்லைங்களா, திருமணம் ஆன பின்னால் ரொம்ப யோகமாக இந்த ஜாதகர் இருக்கார் அப்படின்னா இந்த சுக்கிரன் சனி காம்பினேஷன் வந்துருச்சுன்னா மேரேஜுக்கு அப்புறம் சூப்பராக இருப்பார் ஒரு ஆண் ஜாதகத்தில். அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு சுக்கிரன் சனி இருந்ததுன்னா அதுவும் ஒரு நல்ல யோகம். அந்த பொண்ணுக்கு கஷ்டம்னா தெரியாது, நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சியாகவே இருப்பாங்க. அது என்னென்ன அமைப்புலாம் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதில் பொதுவாக இந்த சுக்கிரனுக்கு அப்புறம் சனி இருந்தது அப்படின்னா ஒரு ஆண் ஜாதகத்துக்கு இருக்குது அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக மேரேஜ் ஆகும். ஏன்? சனி தாமதம், சுக்கிரன் அது கூட இருக்கும்போது மனைவி சுக்கிரங்கிறப்போ தாமதமாக நமக்கு அமையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு ஒன்று. ரெண்டாவது, ரொம்ப யோசிச்சு யோசிச்சு உங்களுக்கு பணம் வரும், லேட்டாக வரும். இப்படி யோசனை பண்ணி வரலாமா வேண்டாமா, ஆனால் வந்தால் போகாது. அது ரொம்ப அனுக்கிரகம், அது அவ்வளோ ஒரு விஷயமா வரும். இந்த சுக்கிரன் சனி இருக்கிறவங்கள போய் பாருங்களேன், செலவு பண்ண மனசு வராது. ரொம்ப கஞ்சித்தனமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கஞ்சித்தனமும் இங்கே வரும். ஏன்னா அது ஒரு அமைப்பில் இருக்கும். அவங்களுக்கு தேவையில்லாமல் செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆச்சோடனே வேலைக்கு போகிற மனைவி, சம்பாதிக்கக்கூடிய மனைவி அல்லது தொழில் செய்யக்கூடிய மனைவி அமைவாங்களா அப்படின்னு கேட்பாங்க. இந்த சுக்கிரன் சனி காம்பினேஷன் இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்படியே 100% சரியாக பொத்து வரும். அந்த பொண்ணு அதுக்கு முன்னால் அவங்க அப்பா வீட்டில் வேலைக்கே போகலப்பா அப்படின்னா கூட இவரை மேரேஜ் பண்ண பிற்பாடு ரொம்ப சௌகரியமாக வேலைக்கு போகிறது, சம்பாதிக்கிறது, அவங்க வந்து அந்த எண்ணத்தில் வந்து எந்த இடத்துலையும் குறைவில்லாத போவாங்க. அது ஒன்று. இந்த மனைவி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அமைவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப ஒன்றும் ஆடம்பரமெல்லாம் இருக்காது. ஆடம்பரம்னா அந்த பொண்ணு மேக்கப் பண்ணிக்குது, அதை பண்ணிக்குது, இதை பண்ணிக்குதுன்னு சொல்லி ஒரு சில ஃபேமிலியில் சத்தம் போடுவாங்க. அப்படிலாம் இருக்காது. ரொம்ப சிம்பிள். இப்போ அந்த ஒரு சேலை, ஒரு சுடிதார், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஒரு சிலர்லாம் அந்த ஸ்டோனு அது இதுன்னு வச்சு ரொம்ப அது பயங்கரமாக இருக்கும்.
அது செலவு அந்த ஒரு சுடிதார் 5000 10,000 போட்டு எடுக்கிறாங்களே, அங்கே இங்கே தேவையில்லை, ஒரு 500 to 1000 அது எனக்கு போதுமாப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு சிந்தனைகளை அங்கே வளர்த்துக்குவாங்க அந்த எளிமையாக இருக்கிறதுல. அடுத்தது எந்த வகையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கு, ஒரு பொண்ணு ஜாதகமே இருக்குது அப்படின்னா காலில் அடிக்கடி கொஞ்சம் வலி, பிரச்சனை, தொல்லை வச்சுக்குவாங்க. அதுக்கு அவங்களுக்கு நம்ம என்ன சொல்லி தருவோம்னா, நல்ல செப்பல், அதாவது ஷூ மாதிரி போட்டுக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருவோம். மேக்சிமம் பாருங்க, பிளாக் அண்ட் ஒயிட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டு வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கலரும் கூட. ஏன்னா சனி பிளாக்கு, ஒயிட்டு சுக்கிரன். அப்போ ரொம்ப கவனமாக அதில் பார்ப்பாங்க. இப்போ ஒரு கார் வச்சுருக்காங்க, அது பார்த்தீங்கன்னா ஒன்று பியூர் ஒயிட்டாக இருக்கும், இல்லைன்னா அந்த பிளாக் ஷேடோ சேர்ந்துருக்கும், ஏதோ ஒரு அமைப்பில் அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டு கலந்துருக்கும். அல்லது பழைய வாகனத்தை வாங்கி வச்சுருப்பாங்க. செகண்ட்ஸில் வாங்கினாதாங்க ரொம்ப நம்மளுக்கு யோகமாக இருக்குதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அப்போ செகண்ட்ஸில் ஒரு வண்டி வாங்குறாங்க, இப்போ அந்த சூழல் வருது அப்படின்னா அந்த அமைப்புக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு கனமான அமைப்பு. அது ஒன்று. அதாவது இன்னொரு மைனஸும் கூட சொல்லலாம். சிலருக்கு இந்த கர்ப்பப்பையில் சில தொல்லைகள் வரும். அதாவது இதை தப்பாக எடுத்துக்க வேண்டாம். பீரியட் ஆகிறது வந்து 2 மாதத்துக்கு ஒருக்கா ஆகும், 3 மாதத்துக்கு ஒருக்கா ஆகும்னு சொல்லி சில லேடிஸ்கெல்லாம் ரொம்ப வருத்தப்படுவாங்க. அந்த அமைப்பு இங்கே இருக்கும். ஏன்னா சுக்கிரன் கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்கள், சனி காம்பினேஷன் சேரும்போது லேட் ஆகும், ஸ்லோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மையை இங்கே கொடுத்துரும். இது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா கணவனும் மனைவியும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஹைட்டாக இருந்தாருன்னா ஒருத்தர் குள்ளமாக இருப்பாங்க, ஒருத்தர் படிச்சிருந்தா ஒருத்தர் படிக்காமல் இருப்பாங்க. இந்த காம்பினேஷன் வந்து ஒத்து போகாது. அது நிறைய அனுபவத்தில் பார்க்குறப்ப சனி வந்து கம்மி, சுக்கிரன் வந்து நல்ல சுகமாக இருக்கிறதுன்னு பேர். அப்போ ஒரு ஆண் ஜாதகத்தில் இருந்தால் மனைவி அழகாக கிடைப்பாங்க. ஒரு சிலருக்கு ரெண்டுத்துக்கு காம்பினேஷன் மாறிடும். அந்த கணவன் மனைவிக்குள்ள இந்த ஆணுக்கு இந்த பொண்ணா அல்லது இந்த பொண்ணுக்கு இந்த ஆணா, அந்த காம்பினேஷன் மாறி போயிடும். அந்த அமைப்பும் இங்கே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு வந்துடும். ஒரு சிலருக்கு இந்த வீடை வந்து தப்பாக எடுத்துக்க வேண்டாம், சுத்தமாக வச்சிக்க தெரியாது. இந்த வீட்டை சுத்தமாக வச்சிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா சுக்கிரன் பொதுவாக வீடு, அந்த சனி வந்து குப்பை.
எல்லா பக்கமும் அழுக்கு படிஞ்ச மாதிரியோ அல்லது அந்த குப்பைகளை வச்சிருக்கிறது அந்த மாதிரியான ஒரு தோரணைகள் அதிகமாக இருக்கும். அப்போ இதை நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்து மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா ஒரு குப்பை இருக்குது அப்படின்னா அதை நம்ம சுத்தப்படுத்த சுத்தப்படுத்த நல்ல ஐஸ்வர்யம் வரும். ஏன்னா இது வந்து சாதாரண யோகம் இல்லைங்க. ஐஸ்வர்யம், அதாவது அஷ்டலக்ஷ்மி ஐஸ்வர்யம் எல்லாம் அந்த எல்லா அமைப்பும் இதில் வந்துடும். ஏன்னா சனி 8ங்க, சுக்கிரன் லக்ஷ்மி. அப்போ 8 லக்ஷ்மிகள், அதாவது ஐஸ்வர்யம், அதில் அஷ்டலக்ஷ்மி யோகம். அப்போ இந்த அஷ்டலக்ஷ்மி யோகம் வந்துருச்சு அப்படின்னா இந்த சுக்கிரன் சனி காம்பினேஷன் தான். நிறைய ஜாதகங்களை பாருங்களேன், இந்த சுக்கிரன் சனி திரிகோணத்தில் இருந்தாலும் சரி, ரெண்டும் ஒரே இடத்துல இருந்தாலும் சரி, மேரேஜுக்கு அப்புறம் ஒரு நல்ல வேலை, நல்ல வீடு, நல்ல வாகனம், அதை ஒரு தனி கௌரவத்தை கொடுத்து நல்ல விதமாக வச்சுருக்கும். அந்த காம்பினேஷனுக்கு அவ்வளோ ஒரு பவர். அதை நீங்கள் ஒன்றும் எதிர்பார்க்கவே முடியாது. சிலர்லாம் பாருங்க, டக்குன்னு ஒரு கோடீஸ்வரன் ஆவார். மேரேஜ் ஆச்சுங்க, அந்த பொண்ணு வந்த நேரம் சூப்பருங்க சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த பையன் மேரேஜ் பண்ணின உடனே திடீர்னு அந்த பொண்ணுக்கு வேலை கிடைச்சிது, அவருக்கு வேலை கிடைச்சிது, ஃபேமிலியே சுபிட்சமாக இருக்காங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் சனி காம்பினேஷன் அது வந்து ஒரு யோகம், யோகம், யோகம். அது ஒரு ரொம்ப ஒரு பெரிய யோகம். அதை நம்ம அனுபவத்தில் நிறைய பார்த்துருக்கோம். அந்த அடிப்படையில் இந்த சுக்கிரன் சனி இந்த ரெண்டு கிரகத்துக்கான இந்த பலனில் நம்ம இவ்வளவு சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோகம் இருக்குது. அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி நம்ம சேனலை எல்லாரும் கொஞ்சம் ஆதரவு தரணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம நண்பர்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப சௌகரியமாக அதை வந்து நம்ம புரிஞ்சு நம்ம அந்த ஜோதிடத்து மேலே நம்பிக்கையை வச்சு எல்லாம் வல்ல இறைவனை நமஸ்காரம் செய்து அப்படி தொடர்ந்து பயணிப்போம். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.